ஹாய் வீவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Kayal Vision. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து முக்கியமான ஒரு வீடியோ. என்டர்டெயின் அப்படி இல்லைன்னா பொழுதுபோக்கு, அந்த நாட்டு நடப்பு, அந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான வீடியோ இல்லை. இது வந்து முக்கியமான வீடியோ, நம்முடைய உரிமைகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புக்கான வீடியோ. Kayalpattinam Muslim ikiya peravai அந்த அலுவலகத்துக்கு முன்னாலதான் நிக்கிறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 5 மணிக்கு இங்க வந்து ஒரு ஒன்று கூடல் மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்ல முக்கியமான சில முடிவுகள், முக்கியமான சில பிரச்சனைகளை தீர்வுகள் இதெல்லாம் எடுக்க போறாங்க. என்னன்னு சொன்னா SIR. இன்னைக்கு மக்கள் பெருவாரியாக குழம்பி கொண்டிருக்கக்கூடிய SIR, யாருக்குமே என்ன செய்யணும்னு தெரியல. அதுல ஃபார்ம்ல நிரப்புங்கிறாங்க, இதுல ஃபார்ம்ல நிரப்புங்கிறாங்க, 2001 ஓட்டு போட்டியாங்கிறாங்க, 2001க்கு அப்புறம் 2021 ஓட்டு போட்டியாங்கிறாங்க. இப்படி பல்வாரியான குழப்பங்கள். அழகான முறையில் அந்த ஃபார்மை ஒரு தனி மனிதனால நிரப்ப முடியாத ஒரு சூழலுக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். பிற ஊர்கள் எப்படின்னு தெரியல, ஆனா காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் உரலுக்கு ஒரு பக்கம் இடின்னா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. இங்க நமக்கு வந்து ரெண்டு பக்கம் இடி. எப்படின்னா பிறந்தது வளர்ந்தது எல்லாமே வந்து உமா வீட்டுல இருப்பாங்க. அந்த வீட்டுல இருந்து குடிபெயர்ந்து போயிருப்பாங்க பெண் வீட்டுக்கு. ஸோ அந்த வீட்டுல போய் எல்லாத்தையும் மாத்தி கொடுக்கணும். ஆதார் அட்டையிலேருந்து லைசன்ஸ், ரேஷன் கார்டு, இப்படி எல்லாத்தையுமே மாத்தணும். ஓட்டர் ஐடியை மாத்திருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பழைய ஜாவிதால இருந்திருக்கும், அந்த ஜாவிதால அவங்களுடைய பேர் இருந்திருக்கும். ஸோ இப்போ பெண் வீட்டுல வந்து அவங்க குடிபெயர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய ஆவணங்கள் முழுமையா வந்து பெண் வீட்டுல தான் இருக்கும். ஸோ ஓட்டர் ஐடி இருக்கான்னு பார்த்தா இருந்திருக்காது. வாக்காளருடைய அந்த பதிவேடு வந்து இந்த வார்டுல இருக்காது. ஸோ வார்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, எக்கச்சக்கமான தலைவலிக்கு மக்கள் உள்ளா இருக்காங்க. கல்வி அறிவுல உயர்நிலையில இருக்கக்கூடிய Kayalpatnam மக்களே திணறும் போது பாமரர்கள் என்ன செய்வாங்க, வயோதிகர்கள் என்ன செய்வாங்க? எல்லாமே வந்து குழப்பமான ஒரு சூழ்நிலை. இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல், இதுல வந்து ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. நம்ம அதை பத்தி பேச வரல. பீகார்ல எத்தனையோ லட்சம் வாக்காளர்களை வந்து இல்லாம ஆக்கிட்டாங்க. எத்தனையோ லட்சம் வாக்காளர்கள் வந்து புதிதா வந்தாங்க. ஹரியானால இருந்து ஆட்கள் வந்து ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்சாங்க. இன்னைக்கு வந்து கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. எங்கெங்க பிஜேபி வந்து ஆட்சியில இல்லையோ அங்கெல்லாம் வந்து இந்த சிறப்பு திட்டத்தை கொண்டு வந்து புகுத்தி வாக்காளர்களை வந்து தூத்து வாரிட்டு போறக்கூடிய ஒரு வேலை தான் நடந்துட்டு இருக்கு. நாம அதை பத்தி பேச வரல. இப்ப பிரசன்ட்ல நம்ம மக்கள் என்ன செய்யணும்? ஏன்னா இப்ப உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜாவிதால வந்து பழைய ஜாவிதால பேர் இருக்கும், அவங்களுக்கு புது ஓட்டர் ஐடி இருந்திருக்காது. அவங்க வீடு மாறி இருப்பாங்க, இல்ல புது வீடு கட்டி போயிருப்பாங்க, இல்ல கல்யாணம் முடிச்சு போயிருப்பாங்க. சோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ஓட்டர் ஐடி பழைய ஐடி இருக்கும். அதே சமயம் அவங்களுக்கு வந்து வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்காது. புதிதா வந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்காது. 2001, 2005, 2025ன்னு போட்டு குளறுபடியா தான் இருக்கு. எனக்கு வாக்காளர் அட்டை இருக்கு, என்னுடைய பேர் இல்லை, ஜாவிதால பேர் இல்லை, எனக்கு வந்து அந்த ஃபார்ம், அந்த அப்ளிகேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த விண்ணப்ப படிவம், அது வந்து எங்களுக்கு இன்னும் வரல அப்படிங்கிறவங்களுக்கு வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சோ ஐக்கிய பேரவை வந்து இதுக்கு முன்னெடுத்து சில யோசனைகளை சொல்லி தர்றாங்க. ஐக்கிய பேரவையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளை சால்வ் பண்றாங்க. அவங்களுடைய டேட்டாவை கலெக்ட் பண்ணி சம்பந்தப்பட்ட துறைக்கும் அதிகாரிகளுக்கும் அதை எத்தி வச்சு இந்த மாதிரி ஓட்டு ஐடி இருக்குது, அவங்களுக்கு வந்து ஜாவிதால பேர் இல்லை, ஜாவிதால பேர் இருக்கு, ஓட்டர் ஐடி இல்லை, இதெல்லாம் வந்து தீர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு செயல்ல வந்து இன்னைக்கு ஐக்கிய பேரவை இறங்கியிருக்காங்க. எப்பெல்லாம் இடர்பாடுகள் வருமோ, எப்பெல்லாம் இக்கட்டான சூழ்நிலைகள் வருமோ, அப்பெல்லாம் அந்த ஐக்கிய பேரவை வந்து முன்னு நிற்கும்.
இந்த ஐக்கிய பேரவை வந்து உடன்படக்கூடியவங்க முரண்படக்கூடியவங்க Kayalpatnam த்துல இருக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து அதுகளை பார்க்கக்கூடாது. இன்னைக்குள்ள பிரசன்ட்ல இவங்க என்ன செய்யறாங்க, ஒரு ஐக்கிய பேரவைங்கிறது அனைத்து ஜமாத்துடைய கூட்டமைப்பு, அவங்க மொத்தமா சேர்ந்து என்ன செய்ய போறாங்க, நமக்கு பிரயோஜனமா என்ன செய்ய போறாங்க தான் பார்க்கணும். ஸோ விருப்பு வெறுப்பு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஐக்கிய பேரவையை நீங்க நாடுங்க, அவங்க உங்களுக்கு அருமையான ஆலோசனைகளை தருவாங்க. இன்னும் மேலும் என்னென்ன செய்ய போறோம், என்னென்ன செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்களை ஐக்கிய பேரவையுடைய நிர்வாகிகள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நம்ம கோட்டை விட்டுட்டோம்னா அப்புறம் வந்து நாட்டையே விட்டு போகக்கூடிய சூழ்நிலை கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பொதுமக்கள் பேசிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை முழுமையா பாருங்க.
நமது இந்திய தேர்தல் ஆணையம் வாக்காளர் தீவிர சரிபார்ப்புக்குரிய படிவங்களை வழங்கி ஒரு மாதத்திற்குள் இந்த பணியை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற விதியை விதித்த போது அந்த படிவங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு பெரிய சிரமமாக தெரிந்தது. ஆனால் காலப்போக்கில் அதனுடைய பரிச்சயம் நம்மளுக்கு அதிகமாக வந்த பிறகு அது ஒரு பிரச்சனையாகவே தெரியவில்லை. ஏறத்தாழ நம்ம ஊர்ல இது அமுல் 4ஆம் தேதி அமுல்படுத்தினாங்க, நவம்பர் மாதம். அதற்கு பிறகு மக்கள்கிட்ட அதை பூர்த்தி செய்து வாங்கக்கூடிய வேலைக்கு முன்னால மக்களை கண்டுபிடித்து அவங்களுக்குரிய பாம்பை சேர்க்கக்கூடிய பணியை நம்ம ஐக்கிய பேரவை சார்பாக நகரில் உள்ள அனைத்து பகுதியிலும் வாலண்டியர்ஸை கொண்டும் தன்னார்வலர்களை கொண்டும் அதற்கென பணி அமர்த்தப்பட்டவர்களை கொண்டும் செயலாக்கம் புரிந்தோம். அதன் அடிப்படையில் ஊரில் உள்ள மக்கள் அனைவருக்கும் அவர்களுடைய படிவம் கிடைக்க செய்து அதற்கு பிறகு அதை நிரப்பும் பணியையும் ஒவ்வொரு பகுதியிலும் முகாம் அமைத்து சிறப்பாக செய்து முடித்துள்ளோம். இப்போதைக்கு அந்த பாம்பை நிரப்புறதுங்கிறது ஒரு சிரமமான வேலை இல்லை. இப்போ அதுல வந்து ரெண்டே ரெண்டு சந்தேகம் அநேகமான மக்களுக்கு இருக்குது. ஒண்ணு என்னன்னா, 2025க்கு முன்ன வரைக்கும் ஓட்டு போட்டவங்க சிலருக்கு வந்து அந்த SIR படிவம் கிடைக்கல. ரெண்டாவது, 2002ல வாக்காளர் பட்டியல தான் இருந்தும் பேர் இல்லாம இருக்கிறாங்க. 2025 வாக்காளர் பட்டியல மட்டும்தான் அவங்க பேர் இருக்குது. இந்த மாதிரி சூழல்ல என்ன செய்யணும் அப்படிங்கும் போது அதுக்குள்ள அறிவுரையை பெற்று இந்த மக்களுக்கு அந்த படிவத்துல மேல உள்ள காலத்தை மட்டும் நிரப்பினா போதும், அதை வச்சு அந்த வேலையை பூர்த்தி செய்து கொள்ளலாங்கிறத கொண்டு வந்து ஏறத்தாழ ஊருள்ள அனைத்து பகுதியிலையுமே சராசரியாக 90% மேல பெற்ற படிவம் பூர்த்தி செய்யப்பட்டு நிரப்பி கொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி கட்டமாக இப்போ ஃபார்ம் வந்தவங்க எல்லாம் நிரப்பி கொடுத்தாச்சு. இப்ப நிரப்பி கொடுக்கிற பிரச்சனை கிடையாது. இப்போ என்ன கடைசி கட்ட பிரச்சனை என்னன்னா, அன்னைக்கு தனக்கு வாக்காளர் அடையாள அட்டை இருந்தும் தனக்கு ஃபார்ம் வரையில, இதை நான் என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களுக்கும் வாக்காளர் அட்டையுடைய நகல் எடுத்து அதுல வந்து அவங்களுடைய மொபைல் நம்பரை எழுதி எடுத்து அதையும் சேகரித்து வைத்துள்ளோம். இன்றோ நாளையோ அந்த பணி அந்த மக்களுக்கும் என்ன செய்யுது என்பதை முடிவு செய்து அதையும் பூர்த்தி செய்து கொடுத்து விடுவோம். இப்ப 100% ஏறத்தாழ Kayalpatnamத்துல இந்த பணி முடிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 90% பேர் வாக்காளர்களாக பதிவாகி இருந்தாலும் மீதமுள்ள ஃபார்ம்களுக்கு கூட காரணங்கள் குறிப்பிட்டு, இறந்தவர்கள், ஊரை விட்டு குடிபெயர்ந்தவர்கள் காரணம் குறிப்பிட்டு அதையும் சமர்ப்பிச்சாச்சு. அதனால இந்த பணியை வந்து மிக சிறப்பாக நம்ம ஊர்ல செஞ்சிருக்கிறோன்ற ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை இருக்குது. எஞ்சி இருக்கிறவங்களுக்கும் அதை செஞ்சு கொடுப்போம்ட்டு உறுதியை ஐக்கிய பேரவை சார்பாக உங்களுக்கு அளிக்கிறோம். இந்த ஃபார்ம் எங்களுக்கு கிடைக்கல, நாங்க என்ன செய்யணும்னு தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், ஊர்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பள்ளியிலையும் இது சம்பந்தமாக அறிவிப்பு கொடுத்திருக்கிறோம். அந்தந்த பள்ளியில அந்தந்த பகுதி மக்கள் கிட்ட இந்த மாதிரி ஃபார்ம் கிடைக்காதவங்க இருந்தா அவங்கள்ட்டையும் இந்த வாக்காளர் அடையாள அட்டையுடைய ஜெராக்ஸை வாங்கி அதுல அவங்க போன் நம்பர் எழுதி வாங்கிட்டாங்க. அதுக்குள்ள பணியை அவங்களுக்கு செய்து கொடுப்போம்னு சொல்லியிருக்கிறோம். அதை மக்கள் முழுமையாக பயன்படுத்தி Kayalpatnamத்துல 100% மக்கள் யாரும் ஓட்டு போட முடியாத மக்கள் இருக்கக்கூடாது, அந்த வாக்களிக்க தகுதியுள்ள மக்கள், அதுக்கான முயற்சியை செய்து வருகிறோம். அதாவது வாக்காளர் அட்டை, பழைய வாக்காளர் அட்டை இருந்தாலும் நம்மளுக்கு அது போதும். எது இருக்குதோ அதை வச்சு நம்ம எதுக்கு அவங்க விடுபட்டாங்கிற காரணத்தை தெரிஞ்சுக்கிடலாம்.
ஐக்கிய பேரவை செயலாளர் சொன்ன மாதிரி வந்துக்கிட்டு நாம எல்லா இடங்கள்லையுமே ஐக்கிய பேரவை சார்பாகவும் அந்தந்த ஜமாத் சார்பாகவும் தன்னார்வலர்கள் வந்துக்கிட்டு என்னது அவங்க எல்லாருமா இணைஞ்சு இந்த விஷயத்துல செயல்பட்டது ஒரு ஒரு சந்தோஷத்துக்குரிய ஒரு விஷயம். அதுல என்னன்னா அன்னைக்கு இப்போ வந்துக்கிட்டு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா 119 120 இந்த வந்துக்கிட்டு தொகுதி வந்துக்கிட்டு மொய்தீன் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல வந்துட்டு நடத்தப்பட்டது அந்த முகாமு. அதுல இப்போ எடுத்துக்கிட்டீங்களாக்கும் எல்லாருமே கிட்டத்தட்ட வந்துட்டு 90% எல்லாம் பூர்த்தி செய்யப்பட்ட ஃபார்ம்கள் அதை சப்மிட் பண்ணி ஏறக்குறைய வந்துக்கிட்டு மிதமான ஃபார்ம்கள் அங்கே ஏறவும் செஞ்சிருச்சு, நம்ம வந்துக்கிட்டு அப்டேட் ஆயிருச்சு. அதில் என்னென்ன அன்னைக்கு சிலது அந்த ஒரு 10% குறைபாடு இருந்தது இல்லையா, அந்த 10% என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மூத்தானவர்கள், இறந்தவர்கள் அல்லது வந்துட்டு ஷிஃப்ட் ஆனவங்க, இங்கிருந்து சென்னையில் அங்கே மற்ற மற்ற இடங்கள்ல அவங்க அட்ரஸை சேஞ்ச் பண்ணவங்க, அவங்கள்ட்ட ஃபார்ம் இருந்தது. அதையுமே நம்ம ஷிஃப்ட்டுண்டா ஷிஃப்ட்டுன்னு எழுதி கொடுத்து அந்த ஆட்களை வச்சு இறந்தவர்களை இறந்தவர் வீட்டுக்கு சார்பாக அவங்களே கொடுத்து அந்த ஃபார்மை வந்துட்டு அதில் இறந்தவர்கள் குறிப்பிட்டு கிட்டத்தட்ட 100% திரும்ப நம்ம அப்படியே ஒப்படைச்சிட்டோம். அதனால வந்துக்கிட்டு இதுல யாரும் வந்துக்கிட்டு எதுவும் பயப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. இதுல ஏதாவது வந்துக்கிட்டு என்னது அவங்க வந்துட்டு வாக்காளர் அடையாள அட்டை வந்துட்டு இருந்தும் எங்களுக்கு வந்துட்டு இந்த இது வரையில அப்படின்னு சொல்றவங்க ஐக்கிய பேரவையில கூட நீங்க வந்துக்கிட்டு அதை என்ன செய்யலாம், வந்துக்கிட்டு அந்த வாக்காளர் அடையாள அட்டை ப்ளஸ் அவங்கள்ட்ட ஃபோன் நம்பர் இதில் வச்சு கொடுத்தாலும் நம்ம அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம பேரவை சார்பாக கூட அந்த நடவடிக்கைகளை எடுக்கலாம்.
SIR விஷயமாக ஐக்கிய பேரவையின் அறிவுறுத்தலின்படி நாங்கள் ஜலாலியா ஜமாத்திலிருந்து 3 நாள் கேம்ப் போட்டு நடத்தினோம்.
அதுவே நிறைய பேருக்கு நடத்தி கொடுத்தோம். அது இல்லாமல் பெரிய சைக்கிளை வச்சு கேம் பறித்து பூரா அந்த இன்ஜினியர் முகமது மீதி மூலம் நிறைய இதுகள் நடத்தி கொடுத்து யாருக்கும் இன்னைக்கு எல்லோருக்குமே தெளிவான முறையில் எடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 90% 95% முடிஞ்சு போச்சு. மீதி உள்ளவர்கள் ஊரில் இல்லாதவர்கள், ஏற்கனவே இருந்து வாடகை வீட்டிலிருந்து வெளியூர் போனவர்கள், இறந்தவர்கள், இதில் தான் இருக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டு மீதி இருந்தாலும் அவர்கள் கடைக்கு இருந்தாலும் அவர்கள் முறையாக வந்து ஐக்கிய பேரவையோ அல்லது அந்தந்த எஸ்ஓ மூலமாகவோ தெரிவித்த அன்னைக்கு அதையும் பூர்த்தி செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்தோம்.
இப்ப இந்த SIR எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது மற்ற ஊர்ல உள்ள மற்ற பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டாலும் சரி, இது வந்து நம்முடைய பேரவை ஐக்கிய ஜமாத்தினுடைய கூட்டமைப்பா இருக்கிறதுனால எல்லா ஜமாத்துகளும் ஒரு ஒரு ஒன்று கூடி ஒரு நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு, அதாவது அதனுடைய காரியங்களை செய்வதற்கு அவங்கெல்லாம் பிரயாசப்பட்டு வேலை செஞ்சதுனாலதான் இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்க முடிஞ்சது. இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி பிரச்சனைகளோ அல்லது சில நன்மைகளோ செய்யணும்னு சொன்னா நம்ம ஐக்கிய ஜமாத்தினுடைய கூட்டமைப்பு தான் நம்ம ஊருக்கு ஒரு பலனளிக்கக்கூடியதாக இருக்கின்ற என்னுடைய தாழ்மையான கருத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த SIR பொறுத்தவரையில நம்ம ஊர்ல வந்து அந்த படிவத்தை பூர்த்தி செய்யறதுல நிறைய பேர் வந்து கலக்கமாகவும் தயக்கமாகவும் இருந்தாங்க. அந்த தயக்கத்தை நீக்கிறது மூலமாக Kayalpatnam Muslim ikiya peravai எல்லா இடத்துலையும் வந்து நீங்க எந்த தயக்கமும் வேண்டாம், உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்யப்படும் எல்லா பகுதியிலும் எல்லா ஜமாத்திலும் மாஷா அல்லாஹ் எல்லா ஜமாத்திலும் மும்முரமாக அதை செஞ்சு கிட்டத்தட்ட 100% அதை முடிக்கக்கூடிய அளவிற்கு எல்லோருமே ஒத்துழைச்சாங்க. இன்னும் சொல்ல போறா தெருவில் வந்து மைக்கு கட்டி எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கிறது ஒரு நாள் தான் சொன்னோம். ஆனா மக்கள் விழிப்புணர்ச்சி உண்டாகி ஒத்துழைச்சு எந்த ஊர்லயுமே இந்த அளவுக்கு ஒரு கிட்டத்தட்ட 100% எட்டினதாக நான் கேள்விப்படையில. இன்னொன்னு என்னன்னு சொன்னா ஒரு செய்தி, அது வெளியூர்ல ஒரு சில இடத்துல பணத்தை வாங்கி கொண்டு அவங்க பூர்த்தி செய்து கொடுக்கிற மாதிரிலாம் ஒரு செய்தி வந்துச்சு. ஆனா நம்ம ஊரை பொறுத்தவரையில மாஷா அல்லாஹ் தன்னார்வ தொண்டு ஊழியர்களும் ஐக்கிய பேரவையும் அனைத்து ஜமாத்துக்களும் முன்னின்று இந்த காரியத்தை வெற்றிகரமாக அல்லாஹ் உதவியாக செய்து முடித்தோம் என்பதையும் இந்த இடத்துல நம்ம பெருமையோடு சொல்லிக் கொள்கின்றேன். அல்லாஹ் அனைத்து மருத்துவர்.
மரியாதைக்குரிய ஐக்கிய பேரவையின் நிர்வாகிகள் பேசினதெல்லாம் கேட்டீங்க. இன்னைக்கு ஒரு மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. இந்த சிறப்பு வாக்காளர் திருத்த சட்டம் குறித்துள்ள அந்த மீட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த மீட்டிங்ல வந்து அவங்க இன்னும் என்னென்ன செய்யணும், எப்படி இதெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணணுங்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. நிர்வாகிகள் கூடி இருந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்ததோட நமக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ்னு சொல்லலாம். அவங்களுடைய நிலைப்பாடுகள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பொதுமக்கள் வந்து பேனிக்காக தேவையில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் 95% இந்த படிவங்களை நம்ம பூர்த்தியாகி கொடுத்தாச்சு, முறையா பூர்த்தி பண்ணி கொடுத்துட்டேங்கிறாங்க. எஞ்சி இருக்கக்கூடிய சொற்ப மக்கள், அதாவது அதனுடைய நாலேஜ் இல்லாதவங்க, தெரியாதவங்க, பாமர மக்கள் என்ன செய்யணும்னு வந்து வழி தெரியாம இன்னும் அதை கிடப்புல போட்டு வச்சுட்டு இருக்காங்கல்ல, அந்த மாதிரி உள்ள ஆட்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இது வந்து பெரிய வந்து ஒரு மலை மாதிரி வந்துச்சு, அல்லாஹ்வை கொண்டு பனி மாதிரி விலகி போயிடுச்சு. காரணம் என்னன்னு சொன்னா இருக்கக்கூடிய கட்டுக்கோப்பான அமைப்பு, இங்க இருக்கக்கூடிய நல்ல உள்ளம் கொண்ட பெரியவர்கள், அது மட்டும் இல்லை இளைஞர்கள். இதுல வந்து மும்முரமா நான்லாம் கண் கூட பார்த்தேன். ஒவ்வொரு மொஹல்லாலையும் வந்து சோறு சாப்பிடாம பிள்ளைங்க உட்காந்து, சுபையா ஸ்கூல்ல வந்து என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டைக்கு வேண்டி நான் போயிருக்கும் போது சாப்பாடு பாக்கெட் அப்படியே இருந்துச்சு. 5 மணிக்கு அந்த சாப்பாடு அப்படியே இருக்கு. ஏன்னா அப்ப வரைக்கும் அவங்க சாப்பிடல, தண்ணீர் கூட குடிக்காம நம்ம பிள்ளைங்க வந்து வேலை செஞ்சதை நான் பார்த்தேன். அரசாங்கத்தினால சில மலைகளை நகர்த்த முடியாது, பொதுமக்களுடைய கை இருந்தாதான் இந்த மலை நகரும். ஆக இந்த SIR அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாய பூதம் வந்து கிளம்பி வந்துச்சு, அதை அடக்கி போட்டாச்சு. ஸோ ஒன்னும் யோசிக்க வேண்டாம். எஞ்சி இருக்கக்கூடிய நீங்க வந்து உங்களுக்கு ஏதாவது தெளிவுகள், உங்களுக்கு ஏதாவது ஐயப்பாடுகள், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அந்த சந்தேகங்களை உங்க உங்க ஜமாத்துடைய தலைவர்கள்ட்ட, உங்க ஜமாத்துடைய பொறுப்பாளர்கள்ட்ட கேட்டுக்கோங்க. அவங்க ஐக்கிய பேரவைக்கு எத்தி வைப்பாங்க. இல்ல ஐக்கிய பேரவையுடைய அலுவலக நேரத்துல நீங்க வந்தாலும் உங்களுக்கு தெளிவான ஒரு வழிகாட்டுதலை அவங்க தருவாங்க. சோ இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வரைவு வாக்காளர் பட்டியல் வரும்பொழுதுதான் அதனுடைய விளைவு என்னவென்று தெரியும். எதிர்க்கட்சியில் என்ன செய்கிறது? இப்பொழுது கூட ஆளுங்கட்சி எதிர்க்கிறது. நீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள், நீதிமன்றத்திற்கு ஆர்ப்பாட்டம் எல்லாம் செய்தார்கள். அதையும் மீறி இவர்கள் ஆளுங்கட்சியினுடைய அரசாங்கத்தினுடைய ஊழியர்கள் அந்த பணியில் ஏன் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அது இரட்டை முரண்பாடு அல்ல. பொதுவாக ஒரு மாநிலத்தினுடைய அரசு ஊழியர்கள் தேர்தல் கமிஷனுக்கு கட்டுப்பட்டவர்கள்.